ஊசி நுழைத்த கதை. இப்போ உங்களுக்கு ஒரு சின்ன கதை சொல்கிறேன். பக்தி எப்படிப்பட்டதுங்கிற உணர்த்துற கதை. ஒரு ஊரில் ஒரு தெருவில் ஒரு பெரிய பணக்காரர் இருந்தார். அதே தெருவில் ஒரு செருப்பு தைக்கிறவனும் இருந்தான். அந்த செருப்பு தைக்கிற இவருக்கு பணக்காரன் ரொம்ப சாமி பக்தி உள்ளவர். காலையிலே எழுந்திரிச்சு குளித்து பூஜை பண்ணி, பூஜை சாம்ப பூக்களை வச்சு தினம் நிச்சயம் அர்ச்சனை பண்ணி அலங்காரம் பண்ணி எல்லாம் பூஜை பண்ணிட்டு மணிக்கணக்காக மந்திரங்கள் சொல்லி தான் சாமி கும்பிடுவார். அதே தெருவில் ஒரு செருப்பு தைக்கிறவன், அவனும் செம்ம சாமி பக்தி உள்ளவன். கடை திறந்த உடனே ஒரு சாமி படத்தை வச்சு அதை கும்பிட்டுட்டு அதை தன் கையில் என்ன இருக்கோ அதை வச்சு அதை ஒரு நேரத்துக்கு தொட்டு கும்பிட்டுட்டு தன் தொழில் ஆரம்பிப்பான். அப்படி ஆரம்பிக்கல ஒரு நாள் அந்த நாரதர் வந்து விஷ்ணுகிட்ட பெருமாள்கிட்ட கேட்பார், கடவுளே இதை என்ன இவ்வளோ அவன் அவ்வளோ பூஜை பண்ணி கும்பிட்றான், இங்கே இந்த அதே தெருவில் ஒருத்தன் இவ்வளோ இதாக கும்பிட்றான், இதில் யார் சிறந்த பக்தி அப்படின்னு கேட்குறப்ப அவர் சொல்கிறாரு, நீ போய் அங்கே அந்த பெரிய பணக்காரர்ல அவர்கிட்ட போய் நான் தேவலோகத்துலேருந்து வரேன், கடவுள்கிட்ட வந்து வரேன் அப்படின்னு சொல்லி சொல்லு. அவர் என்ன கடவுள்கிட்ட வந்து நம்ப மாட்டார் முதல்ல. அப்புறம் இல்லை நான் கடவுள்கிட்ட தான் வரேன் அப்படின்னு சொல்லு. அப்புறம் சொல்லுவார். அப்புறம் கடவுள் அவர் என்ன கடவுள் என்ன செஞ்சுட்டு இருக்காருன்னு கேட்பாரு. அப்போ நீ சொல்லு, யானையை ஊசி காலில் நுழைச்சிட்டு இருக்கிறாருன்னு சொல்லு அப்படின்னு சொல்லுவார். கடவுள் சொல்லிடுவார். அப்புறம் இதே மாதிரி இவர்கிட்ட கேட்டுட்டு அவர் என்ன சொல்கிறான்னு தெரிஞ்சுக்கிட்டு அடுத்தால் அந்த செருப்பு தைக்கிறன்ட்ட போ, அவர்கிட்ட நான் அந்த மாதிரி கடவுள்கிட்ட வந்து மேலே வந்திருக்கேன்னு சொல்லு. அவர் அப்படியே சந்தோஷப்பட்டுக்கிட்டு உன்னை கேட்பார். அவர் என்ன கடவுள் என்ன செஞ்சுட்டு இருக்கிறாருன்னு கேட்டால் யானையை ஊசி காலில் நுழைச்சிட்டு இருக்கிறாருன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி அனுப்பார். சரின்னு சொல்லிட்டு நாரதர் வருவார். வந்தோடனே பெரிய பணக்கார பூஜைலாம் பண்ணி மந்திரம் சொல்லி ஸ்லோகம் சொல்லி பூஜை முடிச்சிருக்கால இவர் வந்து ஐயா அப்படிம்பாரு. யார் நீ? நான் நாரதர் அப்படின்னு. நாரதரா? நீர் எங்கே வந்து? நீங்கள் வந்து? நான் தேவலோகத்துலேருந்து வர்றேன், அது இறைவன் கடவுள்கிட்ட வர்றேன் அப்படின்னு. கடவுள் வரியா? ஏன் கடவுள் நீ பார்த்த? ஆமாம், அவர் சொல்லி நான் வந்திருக்கேன் அப்படின்னு. அப்படியா? கடவுள் இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு கேட்டோன்னா, அது யானையை ஊசிக்கால நுழைச்சிட்டு இருக்கிறாரு அப்படின்னு. என்ன அது புழுகிற கடவுளை யானைக்காக ஊசியில் நுழைக்கிறாரு, யானை எங்கே ஊசிக்கால நுழைக்க முடியுமா ஐயா? பைத்தியமா நீ? இல்லை நான் பைத்தியம், என்ன பைத்தியமாக்க வந்திருக்கியா? போயா போ போ விரட்டி விட்டுருவார். உடனே சரின்ட்டு வருவார். வந்து அந்த செருப்பு தைக்கிறன்ட்டு வந்து ஐயா அப்படிம்பாரு. ஐயா யார் ஐயா நீங்கள் அப்படின்னா, நான் தேவலோகத்துலேருந்து வர்றேன். அப்படியா, வாங்க ஐயா வாங்க ஐயா உட்காருங்க ஐயா அப்படிம்பாரு. அப்புறம் சரி, நீங்கள் இவ்வளோ இந்த சாமி இந்த படத்தை கும்பிட்றீங்களே, உங்களுக்கு கடவுளை பற்றி ரொம்ப நம்பிக்கை உண்டியா, கடவுள் என் கூட இருக்காருன்னு நினைக்கிறேன், அப்போ நான் கடவுள்கிட்ட தான் பார்த்துட்டு வரேன் அப்படின்னா. அப்படியா, கடவுளை பார்த்து வரீங்களா? கடவுள் என்ன செஞ்சுட்டு இருக்கிறாரு இப்போ அப்படின்னா, அவர் யானையை ஊசி காலில் நுழைச்சிட்டு இருக்கிறாரு அப்படின்னு. அது முடியும், அவரால் முடியும், அது அவரால் தான் முடியும், வேற யாரால முடியும்? கடவுள் அவருக்கு எல்லாம் முடியும். அது எப்படி எப்படி நீ சொல்கிற அப்படின்னு. ஒரு எவ்வளோ பெரிய ஆலமரம், அந்த இவ்வளோ ஆலமரத்தையும் சின்ன பழத்தில் அடக்கி வச்சிருக்காருல்ல, எவ்வளோ பெரிய மனுஷன் சின்ன கரு வச்சு குழந்தை உருவாக்குறாருல, அப்படி ஒவ்வொரு காரியத்தையும் அவர் பார்த்து பார்த்து செய்கிறாருல. அவருக்கு யானையை ஊசிக்கால் நுழைக்கிற பெருசு, அவர் செய்வார், அவரால் முடியும் அவரால் அப்படிங்கிற நம்பிக்கை. இப்போ கடவுள்னா அவரால் எல்லாம் முடியுங்கிற நம்பிக்கையும் எவ்வளோ பெரிய காரியத்தையும் செய்யக்கூடிய கடவுளுங்கிற நம்பிக்கை அவனுக்குனால அவன் தான் சிறந்த பக்தங்கிறத மனசில் தெளிவோட போய் இறைவன் போய் கடவுள்கிட்ட சொல்லுவார். நீங்கள் சொன்னபடி கேட்டேன், அந்த மாதிரி அவன் என்ன பைத்தியம் என்னை விரட்டி விரட்டிட்டான், ஆனால் செருப்பு தைக்கிறவன் அதை உங்களுடைய திறமையை நீங்கள் ஒரு ஆலமரத்தையே ஒரு சின்ன பழத்தில் அடக்கிறவருக்கு எல்லாம் முடியும்னு சொன்னார். நான் இதான் உண்மையான பக்தி, அந்த செருப்பு தைக்கிறனுடைய பக்தி தான். எல்லா பூஜை பண்ணி அலங்காரம் பண்ணி அபிஷேகம் பண்ணி மந்திரம் சொல்கிறதால மட்டும் உண்மையான பக்தி கிடையாது. மனசளவில் நம்பிக்கையோடு செஞ்சால் அதான் உண்மையான பக்தின்னு சொல்லுவார் இறைவன்.